வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ பாஸ்ட் 2000 அண்ட் 2020 நடந்த பேப்பர் ரிவ்யூஸ் வந்து நம்ம ரிவ்யூ போடலாம்னு ஐடியாவில் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதுதான் இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 2007-இல் நடந்த சர்வைவர் சீரிஸோட ரிவ்யூ அண்ட் ரிசல்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம என்னென்ன வீடியோ அடுத்து வேணும் கமெண்ட் பண்ணலாம்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஸோ First Time நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா அந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கன் ஆல் வச்சிங்கன்னா WWE AEW மற்றும் ரெஸ்லிங் கூட சுவாரஸ்யமான செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம CM Punk versus John Morrison versus மிஸ்ஸுக்கான ECW world championship match நடந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம மிஸ்ஸும் மாரிசனும் அப்போலேருந்து எப்போ அவங்க பழக்கமானாங்களோ அப்போலேருந்து டேக் டீமாகவும் ஒர்க் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பக்கமும் ஃபியூட் போணுச்சு. அதுக்கப்புறம் வந்து சிங்கிள்ஸாகவும் ஒர்க் பண்ணாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்க் எப்படி சொல்றது 1v2 மாதிரி தான் ஆடிருப்பார். ஹேண்டிகேப் மேட்ச் தான் கிட்டத்தட்ட ஆடிருப்பார். என்ன இருந்தாலும் நம்ம சிஎம் பங்க் வந்து பெஸ்ட் இன் the world ஆச்சே. ஸோ நம்ம ஜான் மாரிசனாக இருக்கட்டும், நம்ம மிஸ்ஸாக இருக்கட்டும், அந்த அப்போயே 1v2 handicap match, அதாவது ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் தான் ஹேண்டிகேப் மேட்ச் மாதிரி தான் நடந்துச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்க் ECW சாம்பியன்ஷிப்பை ரிட்டர்ன் பண்ணி இந்த மேட்ச்சில் வின் பண்ணியிருப்பார். அப்போ உள்ள சிஎம் பங்க் பாருங்கள், இப்போ உள்ள சிஎம் பங்க் பார்த்தீங்கன்னாலே இது உங்களுக்கு தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உமன்ஸ்க்கான 10 டிவா டேக் டீம் மேட்ச் ஆனது. அதாவது சர்வைவர் சீரிஸ் மேட்ச்சில் சும்மா நார்மல் டேக் டீம் மேட்சுக்காக டீம் பார்த்தீங்கன்னா நம்ம Marina, Kelly Kelly, Michelle McCool, Mickie James, Torrie Wilson versus நம்ம பெத் ஃபீனிக்ஸ், லைலா, ஜூலியன் ஹால், அப்புறம் நிறைய உமன்ஸ் ரெஸ்லர் அந்த காலத்தில் இருந்தவங்க. இப்போல்லாம் இப்போ யார் இவங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கலாம் தெரியாம போயிடுச்சு. கிட்டத்தட்ட நான் உமன்ஸுக்கான மேட்ச் கிட்டத்தட்ட உமன்ஸ் சர்வைவர் சீரிஸ் மேட்ச், அதாவது 10 மேன் மேட்ச்சில் இதான் ரொம்ப கம்மியாக நடந்த மாதிரி கிட்டத்தட்ட 4 நிமிஷம் 40 செகண்ட் 42 நிமிஷம் கரெக்டாக தெரில, அவ்வளோ இந்த மேட்ச் நடந்திருக்கு. ஏன்னா அவ்வளோ ரஸ் யாராச்சும் ஒரு உமன் ரெஸ்லர் யாராச்சும் ஒருத்தர் வின் பண்ணாங்களே மேட்ச் முடிஞ்சிடும். ஸோ அந்த இது பார்த்தீங்கன்னா நம்ம மிக்கி ஜேம்ஸ் தான் அவங்க டீமுக்காக ஆப்போனன்ட் ரெஸ்லரான யார் சொல்கிறது மெலினாவை பீட் பண்ணி இந்த மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. அவங்க டீமை ஜெயிக்க வச்சுட்டாங்க. ஸோ அந்த காலத்தில் உமன் ரெஸ்லர்ஸ்னால் இப்போ யாருமே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூ டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக தான், அதாவது நம்ம Lance Cade and Trevor versus Cody Rhodes வந்து ஹார்ட்கோர் ஹாலியோட ஒரு டேக் டீம் மேட்ச் தான். ஏன்னா நம்ம கோடி ரோட்ஸ் அப்பயே நம்ம டேக் டீம் ஒர்க் பண்ணியிருக்காரு ஹார்ட்கோர் ஹாலியோட. ஸோ நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு மேட்ச். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸுக்கும் ஹார்ட்கோர் ஹாலிக்கும் எப்படி சொல்கிறது டிஸ்ட்ராக்ஷன் ஆயிரும். ஸோ அவங்க மிஸ் கம்யூனிகேஷனால் நம்ம ட்ரெவார் அண்ட் சாம்பியன்ஷிப்பை லூஸ் பண்ணிடுவாங்க. அவங்க சாம்பியன் இருந்து மேட்ச்சில் ரிட்டைன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க மிஸ் கம்யூனிகேஷன் எப்படி நடந்துச்சுன்னு. ஸோ கடைசியில் நம்ம இந்த டேக் டீம் இது ரிட்டைன் பண்ணியிருப்பாங்க. இந்த டேக் டீம்லாம் இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம service traditional 5 on 5 elimination match தான். டீம் ட்ரிபிள் ஹெச் டீம் உமாகாவும் நடந்துச்சு. ட்ரிபிள் ஹெச் டீமில் பார்த்தீங்கன்னா Rey Mysterio, Matt Hardy, Jeff Hardy and Kane. Umaga டீமில் பார்த்தீங்கன்னா Big Daddy, MVP, Hardcore Holly, Kennedy and Umaga தான். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச் டீமை சேர்ந்த கெயினை வந்து நம்ம பிக் டேடியும் அப்புறம் நம்ம ரே மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா உமாகாவும் எலிமினேட் பண்ணிடுவாங்க.
சாரி. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெஃப் ஹார்டி வந்து யூஎஸ் சாம்பியன் அந்த எம்விபி எலிமினேட் பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து நம்ம ட்ரிபிள் ஹெச் ஒத்தாலாக நம்ம ஃபின்லே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் கோர் ஆலி மற்றும் வேறு யார் ஒரு பேர் பிக் டாடி 3 பேரையும் நம்ம ட்ரிபிள் ஹெச் ஜெஃப் ஹார்டி உதவியோடு எலிமினேட் பண்ணிடுவார். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம Triple H Jeff Hardy versus Umaga 2v1 போயிடும். ஸோ ஈஸியாக நம்ம ட்ரிபிள் ஹெச்சும் சரி ஜெஃப் ஹார்டியும் சரி மாற்றி மாற்றி பெடிகிரி போட்டதுக்கப்புறம் நம்ம ஜெஃப் ஹார்டி அவரோட ஸ்வான்டான் பாம் சிக்னேச்சரை போட்டு இந்த மேட்ச்சில் நம்ம உமாங்கா எலிமினேட் பண்ணி டீம் ட்ரிபிள் ஹெச் வின் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்பயே இந்த 3 ரெஸ்லர்ஸ் அப்புறம் இதெல்லாம் டாக் டீமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ தான் தெரிய வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச் வர்சஸ் ஹான்ஸ்வாலுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச்சில் நம்ம இந்தியனோட சேர்ந்த மேனேஜரும் அவங்க ஹான்ஸ்வால் பக்கத்தில் நம்ம ஷேன் மெக்மேன் அண்ட் அதாவது மெக்மேன் ஃபேமிலி இருந்திருப்பாங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச் ஹான்ஸ்வாங்கில் அந்த கத்தியை ஒரு கம்பு வச்சு அடித்து, அதாவது நம்ம எப்படி சொல்கிறது, டிஸ்குவாலிஃபையாக ஜெயிச்சிருப்பார். ஸோ ஜெயிச்சதுனால அவர் அப்பான்னு அழைக்கப்பட்ட நம்ம ஃபின்லே வந்து அதை நம்ம கிரேட் காலில் அடிச்சிருப்பார். ஸோ இதை பார்த்து நம்ம ஆச்சரியப்பட்ட மிஸ்டர் அண்ட் மெக்மேன் ஃபேமிலி ரொம்ப ஆச்சரியப்பட்டிருப்பாங்க. அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹான்ஸ் வாங்கலும் வாய்க்குள்ளே, அதாவது நம்ம கிரேட் காலி வாய்க்குள்ளே மிஸ்ட்டு துப்பிட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. அவரும் மேனேஜர் மூஞ்சிலையும் துப்பியிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா ரேண்டி ஆர்டன் வர்சஸ் ஷான் மைக்கேலுக்கான WWE championship match நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் ஒரு ஸ்டிப்புலேஷன் வச்சுருந்தாங்க. அதாவது நம்ம ஹார்ட் பிரேக்கரான ஷான் மைக்கேல் வந்து ஸ்விட்ச் அண்ட் மியூசிக் யூஸ் பண்ணக்கூடாது, அப்படி யூஸ் பண்ணாருன்னா அந்த மேட்ச்சில் அவர் டிஸ்குவாலிஃபைடு. அதே மாதிரி நம்ம ரேண்டி ஆர்டன் டிஸ்குவாலிஃபைடு மாதிரி வச்சு பண்ணாருன்னா சாம்பியன்ஷிப்பை லூஸ் பண்ணிடுவார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதான் ஓஜி டபிள்யூடபிள்யூ அப்பயே ஸ்டிப்புலேஷன் வச்சு எவ்வளோ கஷ்டப்பட்ட மேட்ச்லாம் நடத்தியிருக்காங்க. ஆனால் இப்போ உள்ளது ரொம்ப மொக்கையாக போயிட்டுருக்கு. இந்த ஸ்மாக் டவுன் சைடு தான் மொக்கையாக போயிட்டுருக்கு, ராலாம் பரவாயில்ல நல்லா தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியில் என்ன நடந்தாலும் என்ன தான் sharp shooter lock figure eight போட்டாலும் நம்ம ராண்டி ஆர்டன் ஆர்கேஓ போட்டு நம்ம ஷான் மைக்கேல்ஸ்லேருந்து எப்படி சொல்கிறது ஷான் மைக்கேலை பீட் பண்ணி சாம்பியன்ஷிப்பில் ரிட்டைன் பண்ணிடுவார். ரிட்டைன் பண்ண ரேண்டி ஆர்டன் சும்மா போயிருக்கணும்ல, போகாமல் அப்படியே நின்றுட்டு இருந்தார். ஸோ நம்ம இப்போ நின்றுட்டு நம்ம ஷான் மைக்கேலை போய் எப்படி சொல்கிறது ட்ரிகர் பண்ணி வம்பிழுத்துட்டு இருந்தார். சும்மா விடுவார் நம்ம ஹார்ட் பிரேக் கிட் வந்த வேகத்துக்கு அவருக்கு ஒரு மூஞ்சில் ஒரு ஸ்விட்ச் அண்ட் மியூசிக் மினிட்ஸில் அவருக்கு ஒரு ஸ்விட்ச் அண்ட் மியூசிக் போட்டு அந்த செக்மெண்ட் அப்படியே முடிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கு ஷான் மைக்கேல் பிடிக்கும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் வச்சு.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்வைவர் சீரிஸ் மெயின் ஈவெண்ட்டான அண்டர்டேக்கர் வர்சஸ் படிஸ்டான Hell in a Cell World Heavyweight Championship match நடந்துச்சு. கிட்ட நம்ம அடிஸ்டாவும் ஒன்றும் அண்டர்டேக்கரும் ஒருத்தவங்க சலிச்சவங்களுக்கு கிட்ட ரெண்டு பேரும் பெஸ்ட் ரெஸ்லர் தான். ஸோ ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம ஃபைட் பண்ணாங்க. ஒரு நேரத்தில் நம்ம அண்டர்டேக்கர் வந்து நம்ம படிஸ்டாக்கு டூம் ஸ்டோன் பெல்ட் போட்டுருவார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எட்ஜு திரும்பி ரிட்டர்ன் வந்திருப்பார். அடிபட்டு போயிருந்தாலும் திடீர்னு யாருமே எதிர்பார்க்காதனால கேமராமேன் கெட்டப்பில் வந்திருப்பார். அதாவது ரெஃப்ரியை தள்ளி விட்டுட்டு ஸோ நம்ம அண்டர்டேக்கரை போட்டு துவம்சமாக அடிச்சிருப்பார். ரத்தம் வர அளவுக்கு சேரை போட்டு ஸ்டீல் ஸ்டெப்ஸ் வச்சு அடிச்சிருப்பார். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கும் எட்ஜுக்கும் அண்டர்டேக்கருக்கான ஒரு ரைவல்ரி பக்கமான போயிட்டு இருந்துச்சு. ஸோ இதை யூஸ் பண்ண படிஸ்டா நம்ம அண்டர்டேக்கரை பீட் பண்ணி சாம்பியன்ஷிப் ரிட்டைன் பண்ணிடுவார்.
இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருமே செம்ம நல்லா இன்ஜுரி ஆகிடுச்சு ரெண்டு பேருக்குமே. ஸோ கடைசியில் நம்ம ஹெட்ஜ் வந்து ஷோவை ஸ்டீல் பண்ணிவிட்டு மேட்சையும் அண்டர்டேக்கரை தோக்கடிச்சு வச்சுருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எட்ஜுக்கும் அண்டர்டேக்கருக்கும் மிகப்பெரிய ஸ்டோரி லைன், பக்காவாக ஸ்டோரி லைன் நடந்துட்டு போணுச்சு. ரொம்ப அண்டர்டேக்கர் ரொம்ப கடுப்பில் இருந்திருப்பார். ஸோ அவ்வளோ நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கான் ஆன்ல வச்சுங்க. ஸோ அடுத்து எந்த சர்வீஸ் எந்த பேப்பரை பற்றி பேசணும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.